Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். இப்படியிருக்க தன்னை நிற்கிறவனென்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். தியானம். தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அந்நாட்களிலே மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள். எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். வனாந்திரத்திலே எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில், அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. அதாவது, அவர்கள் தேவனுடைய வியக்கத்தக அற்புத அதிசயங்களை கண்ணார கண்டார்கள். அவருடைய சத்திய வார்த்தைகளை கேட்டார்கள். அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. ஏன்? அவர்களில் சிலர் அல்ல, அநேகர் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருந்தார்கள். தேவனுடைய அழைப்பின் மேன்மையை உணராமல் தங்களுக்கு உண்டான கிருபையை போக்கடித்தார்கள். ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். மிகுதியாக நிலைத்திருந்தவர்கள் மற்றவர்கள் அழிந்து போனதை குறித்து மேன்மை பாராட்டினார்களா? இல்லை, அவர்களுக்காக பரிதபிக்கும் உள்ளம் உடையவர்களாக இருந்தார்கள். இன்றைய நாட்களிலும் ஆரம்பத்திலே நன்றாக ஓடினவர்கள் பாதி வழியிலே நின்று தூங்குகிறவர்களைப் போலானார்கள். சிலர் வழிவிலகி போய்விடுகின்றார்கள். நாம் இந்த உலகத்தின் போக்கிற்கும் அதன் அழுத்தங்களுக்கும் மருளாமல் விசுவாசத்திலே நிலை நிற்கிறோம் என்று கருதினால் தேவ கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். உபத்திரவங்களிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நீங்கள் மருளாதிருக்கிறது தேவனை எதிர்த்து நிற்கிறவர்கள் கெட்டு போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாய் இருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலே.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை என்று அறிந்து உணர்ந்து மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவனாக இருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.